السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أتبتكري الله إن الذي لي أن بشهو ذررخلي نمت نرشيه حفارة ورقودية دعاك لنديا ذكرك لندياتهم இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் நாம் இந்த ஒரு து ஓதுவதன் மூலமாக ஒன்பது விதமான சிறப்புகள் கிடைக்கின்றது இந்த து ஆவை நாம் ஓதினால் தொண்ணூற்றி ஒன்பது வகையான நோய்களுக்கு நிவாரணி அதே போன்று கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான் சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களில் ஒன்று என்று ரசூலுல்லாஹிசல்லாஹூ அலஹி வசல்லாம் அவர்கள் கூறிய மிகவும் அற்புதமான ஒரு பார்க்க இருக்கின்றோம் பார்த்தவர்களே நல்லே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அவ்வாஹ் உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அவ்வாஹ் நல்லடியார்களே இந்த ஒரு ஆவிற்கு ஒன்பது கூறப்பட்டிருக்கின்றது மிகவும் சிறந்த ஒரு துஆல்வாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் பொக்கிஷம் என்று கூறினார்கள் இந்த து அதே போன்று யார் இந்த து ஆதுகிறாரோ தொண்ணூத்தி ஒன்பது வகையான நோய்களுக்கு நிவாரணியாக இருக்கின்றது இந்த து ஆ அதில் மிக சிறந்தது அதாவது கவலைகள் கஷ்டங்களை நீக்க அதே போன்று ஒரு வாசலாக இருக்கின்றது இன்னும் ஒரு மரம் நடப்படுகின்றது இன்னும் ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு து லவுல இல்லா ல ஹவுல இந்த ஒரு சிறியது ஆ ஏராளமான சிறப்புகள் இந்தது ஆவிற்கு கூறப்பட்டிருக்கின்றது இந்த சிறப்புகளை அறிந்தவர்களாக நாம் இந்த ஆவை அல்வாகவிடம் ஓதி பிரார்த்தனை செய்வோம் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராகுவோம்